Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை Genesis chapter forty five verse one, ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து ஒன்று. அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை. தனியா உட்கார்ந்துட்டு அழுறாரு. யோசேப்பு கண்டுபிடிச்சிட்டாரு, தனக்கு முன்ன வந்திருக்கிறவங்களாம் தன்னை குழியில போட்ட, தன்னுடைய வஸ்திரத்தை உரிந்து தன்னை நிர்வாணமாக்கின, தன் இஸ்ரவேல் இஸ்மவேலரிடத்தில் வித்த தன்னுடைய உடன்பிறப்புகள் என்றதை கண்டெடுத்தான். ஆனால் பத்து உடன்பிறப்புகளில் ஒருத்தன் கூட குழியில போடப்பட்ட யோசேப்பு இவர்தானே என்று கண்டெடுக்க முடியவில்லை. இதுதான் ரொம்ப சேடஸ்ட் ஸ்டோரி. காயப்பட்டவன் கண்டெடுத்தான், காயப்படுத்தினவர்கள் கண்டெடுக்க தெரியவில்லை. கடன் இருக்கீங்களா? கடன் கொடுத்தவன் கண்டெடுப்பான், ஆனா கடன் வாங்கினவன் திரும்பி கொடுக்கணும்ல, அவனுக்கு தெரிய மறந்துருப்பான். உலகம் அப்படிதாங்க. காயப்பட்டது யாரு? யோசேப்பு. கண்டெடுத்தது யாரு? வந்து நிற்கிறது தன்னுடைய சொந்த உடன்பிறப்புகள் என்று யோசேப்பு. காயப்படுத்தினவர்கள் யாரு? பத்து சகோதரர்கள். ஒருத்தனுக்குடைய தோணல, இது நம்ம யோசேப்பு மாதிரியே இல்ல, முகஜாடையை பார்த்தா யோசேப்பு மாதிரியே இல்ல, ஆள் தோற்றத்தை பார்த்தா யோசேப்பு மாதிரியே இல்ல, ஒருத்தனுக்கும் தோணல இல்ல, ஒருத்தனுக்கு ஒரு குழு கூட தோணல இல்ல. இதான் உலகங்க, இதான் உலகம். ஒரு நாள் கர்த்தர் நம்மளை உயர்த்துவாருங்க. அந்த நேரம் வரும், காலம் வருங்க, தலைகீழாய் மாறுங்க. கன்ஃபார்மா தலைகீழாய் மாறும். தங்கச்சி அக்கா, நான் இப்படியே தான் இருப்பேன், நான் இப்படியே தான் இருப்பேன். இல்லை, தலைகீழாய் மாறும், தலைகீழாய் மாறும், தலைகீழாய் மாறும். உன் தலையை உயர்த்துவார், தலைகீழாய் மாறும். உன்னை உயர்த்துவார், தலைகீழாய் மாறும். அல்பாரா ஷீ கடபலாதியா. நிச்சயம் மகனே உன் மகளே உன்னை உயர்த்துவார், இப்படி இருக்க விட மாட்டார். தலைகீழாய் மாறும். பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, நாவை அக்கினியில் அபிஷேகித்த கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் கண் நிச்சயம் அற்புதத்தை பார்க்கும், தலைகீழாய் மாறும். வெட்கப்பட்ட இடத்தில் கர்த்தர் உயர்த்தாமல் இருப்பாரா? சோர்ந்துராதீங்க. குழியில போட்டவர்கள் உங்களை மறந்தே போயிருப்பார்கள். ஆனா குழியில விழுந்த நீ மறக்க மாட்டாய். அவர்கள் வந்து நிற்கும் பொழுது சொல்லி காட்டவும் மாட்டாய். ஆசீர்வதிக்கிறவனாய் கர்த்தர் வைப்பார். எல்லாரும் மறந்துட்டாங்களா? கர்த்தர் கன்ஃபார்மா மறக்கல. எல்லாரும் விட்டு போயிட்டாங்களா? கர்த்தரும் கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். சந்தோஷமா இருங்கள். இந்த நாளை சந்தோஷத்தோட ஜெயத்தோடு கழிக்க, இந்த நாள் முடிகிறதுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கட்டுமே, பாப்பீங்களே, சாட்சி சொல்வீங்களே. கிருபை தருவாராக. வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது. நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அக்கினி, பரலோக அக்கினி, எலும்பு, நரம்பு, தசை, கிட்னி, லிவர், லங்ஸ், அக்கா தங்கச்சி, யூட்ரஸ், பிரெயின், நர்வ்ஸ், எல்லா உறுப்புகளிலும் இன்டர்னல் ஆர்கன்ஸ்ல பாய்கிறதை காண்கிறேன். வியாதி பலவீனம் மாறட்டும், கட்டுகள் உடைக்கப்படட்டும். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. Have a blessed day. Amen.